அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சகலருக்கும் படியளக்கும் சண்முகவேலா, சங்கரனார் நெற்றி கண்ணில் தோன்றிய பாலா. சகலருக்கும் படியளக்கும் சண்முகவேலா, சங்கரனார் நெற்றி கண்ணில் தோன்றிய பாலா. பகலிரவாய் பாராயணம் செய்வோம் நின் பேரை, பர பகலிரவாய் பாராயணம் செய்வோம் நின் பேரை. பன்னிருகை பரம்பொருளே குவித்திடுவாய் சீரை, பன்னிருகை பரம்பொருளே குவித்திடுவாய் சீரை. சகலருக்கும் படிகளக்கும் சண்முகவேலா, சங்கரனார் நெற்றி கண்ணில் தோன்றிய பாலா. சுகம் பெருக்கி சுமையனைத்தும் இறக்கும் குணாலா, சுந்தரவல்லி அம்மை தெய்வ யானை மணாலா. சுகம் பெருக்கி சுமையனைத்தும் இறக்கும் குணாலா, சுந்தரவல்லி அம்மை தெய்வ யானை மணாலா. புகலிடத்தை எமக்கு தரும் புண்ணிய சீலா, புகலிடத்தை எமக்கு தரும் புண்ணிய சீலா. எங்கள் புத்தியை கூர்ந்தீட்டுகின்ற புனித தயாலா, எங்கள் புத்தியை கூர்ந்தீட்டுகின்ற புனித தயாலா, புத்தியை கூர்ந்தீட்டுகின்ற புனித தயாலா. சகலருக்கும் படியளக்கும் சண்முகவேலா, சங்கரனார் நெற்றி கண்ணில் தோன்றிய சீலா. தகதகக்கும் தங்க மகுடம் சூட்டிடுவோமே, தகதகக்கும் தங்க மகுடம் சூட்டிடுவோமே. தணிகையா உன் புகழ் சந்தங்கள் மீட்டிடுவோமே, திருத்தணிகையா உன் புகழ் சந்தங்கள் மீட்டிடுவோமே. அகந்தை வஞ்சம் பகைமைக்கு தீ மூட்டிடுவோமே, அகந்தை வஞ்சம் பகைமைக்கு தீ மூட்டிடுவோமே. அமைதி பெற உன்னிடம் வரத்தை கேட்டிடுவோமே, நாங்கள் அமைதி பெற உன்னிடம் வரத்தை கேட்டிடுவோமே. அமைதி பெற உன்னிடத்தில் வரம் கேட்டிடுவோமே. சகலருக்கும் படிகளக்கும் சண்முகவேலா, சங்கரனார் நெற்றி கண்ணில் தோன்றிய பாலா. பகலிரவாய் பாராயணம் செய்வோம் நின் பேரை, பன்னிருகை பரம்பொருளே குவித்திடுவாய் சீரை. பகலிரவாய் பாராயணம் செய்வோம் நின் பேரை, பன்னிருகை பரம்பொருளே குவித்திடுவாய் சீரை. பன்னிருகை பரம்பொருளே குவித்திடுவாய் சீரை. சகலருக்கும் படிகளக்கும் சண்முகவேலா, சங்கரனார் நெற்றி கண்ணில் தோன்றிய பாலா. நன்றி, வணக்கம்.